Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூங்கார் அரிசியில் இட்லி சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பூங்கார ரைஸுக்குன்னு நல்ல குணங்கள் நிறைய இருக்குது. அது வந்து பெண்கள் மெனோபாஸ் டைமில் அவங்களுக்கு ஹார்மோன் இன்பேலன்ஸ்டு நிறைய இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த அரிசியெலாம் நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வயதானவங்களுக்கு எலும்பு தேய்மானம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் இந்த அரிசி வந்து அவங்களுக்கு அந்த தேய்மானத்தை கண்ட்ரோலில் வச்சுருக்கும். அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட்டு நிறையா இருக்குது. டயபெட்டிஸு அவங்களுக்கெல்லாம் இந்த அரிசி வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து க பிளட் சுகரை கண்ட்ரோலில் வச்சுருக்கும். இந்த மாதிரி அயன் சத்தும் நிறையா இருக்கும். என்னடா இது அம்மா வளவலன்னு பேசுகிறாங்களே வீடியோவிலன்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் மாவு அரைக்கிறதுக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் ஏ டு Z எல்லா டிப்ஸுமே நான் சொல்லியிருக்கிறேன். எந்த இட்லி ரைஸாக இருந்தாலும் நார்மல் இட்லியாக இருந்தாலும் இதே டிப்ஸையே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி மாவு அரைச்சி நீங்கள் இட்லி சுட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இட்லி சாஃப்டாக தான் வரும். பூங்கார ரைஸ் நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம அளந்து போட்டுக்கலாம். ரைஸ் அளக்கிறதுக்கு இந்த கப்பு எடுத்துருக்கிறேன். எல்லாமே இதுலேயே நீங்கள் அளந்துங்க. மூணு கப்பு பூங்கார் ரைஸ் போட்டுக்கிறேன். ஒரு கப்பு வந்து நார்மல் இட்லி ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கப்பு போட்டுக்கலாம். இந்த அரிசியை வந்து மூணு நாலு தடவை நல்லா கழுவணும். நல்லா அழுக்கு நிறையா இருக்கும். அந்த கழுவுன பிறகு தண்ணி வந்து வெள்ளையாக ஆகணும். அந்த அளவுக்கு கழுவணும். பாருங்களேன் எப்படி கலர் இருக்குது பார்த்தீங்களா, அழுக்கா. அதனால தான் மூணு தடவை கழுவணும்னு சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன். தண்ணி நல்லா கிளியராக. அந்த மாதிரி மூணு நாலு தடவை கழுவிட்டு அந்த அரிசிக்கு மேலே ஒரு இன்ச்சு இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். ஏன்னா அந்த ஊறின தண்ணி கூட வீணாக்காமல் நம்ம மாவு அரைக்கிறப்ப தான் நம்ம அந்த தண்ணியை யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். இந்த அரிசியை வந்து ஓவர் நைட்டு ஊற வைக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம அரைக்க போகிறோம். உளுந்தை வந்து இப்போ ஊற வைக்க தேவையில்லை, கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம ஊற வைக்கணும்.
இதே கப்புலேயே ஒன்று உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து வந்து நீங்கள் தனியாக அரைச்சிக்கங்க. போட்டுட்டு இதில் வந்து ரெண்டு டீஸ்பூனு வெந்தயம் போட்டுங்க. போட்டுட்டு நல்லா கழுவிட்டு இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு இதுக்கு மேலே இவ்வளோ வர்ற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. எப்பொழுதுமே நான் என்னுடைய Samaipom Vanga சேனலில் இட்லி மாவு அரைக்கிறப்ப எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து நிறையா ஊற வைக்கக்கூடாது, ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. அப்படியே நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வச்சுட்டு நம்ம எடுத்து அரைச்சோம்னா கிரைண்டர் ஆகட்டும் மிக்சி ஆகட்டும் சூடு இல்லாமல் இருக்கும். பொச பொச பொசன்னு உங்களுக்கு உளுந்து கிளம்பி வரும்.
ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் உளுத்தம் பருப்பை ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ எடுத்து அரைக்கலாம். உளுந்தை வந்து கிரைண்டரில் போட்டு இருக்கிறேன். உடனே வந்து நீங்கள் நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க. லேசாக தெளித்து தெளித்து தான் நம்ம ஊற்றணும். இந்த உளுந்தினுடைய தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றி தான் நான் உளுந்தை அரைக்க போகிறேன்.
இந்த உளுந்து தண்ணியை திரும்ப நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். அப்பப்போ நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து தான் தண்ணி தெளித்து தெளித்து உளுந்தை வந்து நான் அரைப்பேன். அந்த மாதிரி அரைக்கிறப்ப தான் காணாத உளுந்து கூட நல்லா பொச பொச பொசன்னு உங்களுக்கு நல்லா காணி வரும் உளுந்து.
முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம சேர்க்கணும். ரொம்ப பஞ்சு மாதிரி வரும்னு வைங்களேன் இட்லி. இந்த பூங்கார ரைஸுக்கு தான் இல்லை, கவுனிய ரைஸாக இருந்தாலும் சரி, நார்மல் இட்லி அரிசியாக இருந்தாலும், ரேஷன் அரிசியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு உளுந்து வந்து நம்ம கிரைண்டரில் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து அவலை நல்லா ஒரு தடவை கழுவிட்டு இன்னொரு தண்ணியில் ஊற வச்சு வச்சிட்டோம்னா அந்த உளுந்து மஞ்சி எடுக்கிறதுக்குள்ளே இது நல்லா ஊறிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸில் போட்டு நம்ம அரைக்க வேண்டியது தான். இந்த மாதிரி க ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட அவல் இல்லைன்னா அன்னைக்கு வடித்த சாதம் இருந்தால் கூட ரெண்டு கைப்பிடி அளவு நீங்கள் அரிசி அரைக்கிறப்ப போட்டுக்கினீங்கன்னா கூட நல்லா பொச பொசன்னு வரும் இட்லி. இப்போ வந்து நம்ம உளுந்து அரைக்கிறத பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குதுன்னு. அப்போ இப்போ வந்து என்ன செய்யுங்க, இந்த மாதிரி இந்த தண்ணியை லேசாக இப்படி ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி ஊற்றிக்கங்க. மீதி தண்ணி எடுத்து நம்ம டக்குன்னு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்போ தான் அந்த தண்ணி வந்து சில்லுன்னே இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். அப்பப்போ தண்ணி நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும்.
உளுந்து வந்து இருபது நிமிஷமாக அரைப்படுது. எப்படி பொச பொச பொசன்னு கிளம்பி வந்திருக்குது பாருங்களேன். இப்போ வந்து உளுந்து நல்லா மஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
ஊற வச்ச அரிசி போட்டுட்டேன். அவல் ஊறிடுது பாருங்களேன், அதையும் இதிலே போட்டுடலாம்.
இப்போ கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டுட்டு அரிசி வந்து நல்லா அரைப்படணும். அப்பப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரைக்கட்டும் பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்களா நல்லா மஞ்சிடுது. இப்போ வந்து எடுத்துடலாம். உளுந்து அரைச்சி எடுத்ததுலேயே அரிசியும் போட்டுட்டேன். இப்போ பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன், எப்பொழுதுமே மாவு அரைக்கிறப்போ ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிட்டு அப்புறம் தான் அரிசி அரைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இட்லி அரிசி அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உளுந்து போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு குழ குழ குழன்னு இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் உங்களால் கிரைண்டர் கழுவ முடியாது. இது வந்து பிகினர்ஸுக்கு தான் நான் சொல்கிறேன், பெரியவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கிறேன். இதை போட்டுட்டு நல்லா கலக்கணும். மாவை வந்து எப்பொழுதுமே நீங்கள் நான் இந்த மாதிரி கலக்கிறப்போ எப்படி அடித்து கலக்கிறனோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கல நல்லா அடித்து கலந்தீங்கனாலே, நான் சொல்கிறது தான் என்னுடைய Samaipom Vanga சேனலில் இதை இந்த டிப்ஸை வந்து நான் அடிக்கடி மாவுக்கு செய்கிறப்ப நான் சொல்லுவேன். அது வந்து வடை மாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இட்லி மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நல்லா கலந்து வைக்கணும். கலந்து வைக்கிறப்போ நல்லா கலந்து வைக்கணும். நல்லா மாவு புளிச்சு வந்த பிறகு நீங்கள் என்ன செய்யுங்க, கிளாக் வைஸு ஆன்டி கிளாக் வைஸுன்னு கலந்தீங்கன்னா அதன் ஃபெர்மெண்டேஷன்லாம் ஆகிருக்குது பாருங்களேன். அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் உடஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இட்லி அழுத்தமாக வரும், கல் மாதிரி வரும். உளுந்து எவ்வளோ பொச பொசன்னு அரைக்கிறப்போ பொங்கி வருதோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் இந்த மாதிரி கலக்கிறப்பையும் அந்த மாதிரி நல்லா பொங்கி வரும் உங்களுக்கு உளுந்து. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி செய்கிற எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து தெரியாது.
இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இட்லி வந்து உங்களுக்கு கல்லாவே வராது. என்னுடைய Samaipom Vanga சேனலில் நிறைய இட்லி வெரைட்டிங்கெல்லாம் போட்டிருக்கிறேன். வெயிட் லாஸ் இட்லி வெரைட்டிங்கெல்லாம் போட்டிருக்கிறேன். எல்லாம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கலந்து வச்சுட்டேன், மூடி வச்சிடுவோம். ஓவர் நைட்டு நல்லா புளிச்சிட்ட பிறகு நம்ம நாளைக்கு எப்படி வந்து இட்லி ஊற்றுறேன்னு எவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி புளிச்சிருக்குது பார்த்தீங்களா. ஒரு ஆறு மணி நேரம் நான் புளிக்க விட்டேன். இப்போ வந்து நம்ம நல்லா கிளாக் வைஸாக இந்த மாதிரி நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு நம்ம இட்லி ஊற்றலாம். இந்த மாதிரி தான் கலக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த பாருங்களேன், இந்த ஏர் ஹோல்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடையாமல் இருக்கும். தண்ணி பாருங்களேன் நல்லா கொதி வந்தது. இப்போ வந்து நம்ம வைக்கலாம் இட்லியை. இது வந்து ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அமுங்காமல் நல்லா வெந்திருக்குது பாருங்களேன். அப்படியும் உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியலன்னாக்கா இந்த மாதிரி நைஃபோ இல்லை டூத் பிக்கோ அந்த மாதிரி இருந்ததுன்னா இதை இந்த மாதிரி லேசாக தண்ணியை நனைச்சிட்டு இப்படி வச்சு பாருங்கள். இதை பாருங்களேன், நல்லா வெந்திருக்குதுன்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம இதை நிறுத்திட வேண்டியதான். எப்பொழுதுமே உடனே நம்ம இட்லி தட்டில் இருந்து நம்ம எடுத்துடக்கூடாது. இட்லிலாம் நிறைய இந்த தட்டில் ஒட்டிக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே இதை எடுத்து தனியாக வச்சுட்டு விட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா இட்லி இட்லி தட்டில் வந்து ஒட்டாமல் வரும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் விட்டேன், தட்டில் வந்து ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா. இதை பாருங்க, அப்படியே ஒட்டலை பாருங்க.
இட்லி பாருங்களேன், நல்லா சாஃப்டாக காற்று மாதிரி பறக்குது பாருங்களேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.